தமிழென்று தலை நிமிர்ந்து நிற்கும் போதில் தமிழர்களும் அதற்கிணைந்து செல்ல வேண்டும். தமிழ் புலவர், அறிஞர்கள், ஆய்வாளர்கள் கண்டெடுத்து தந்த அரிய செல்வம் நலம் கமழும் நூல்களும் தொன்மங்களும் தமிழ் பெருமை உலகிற்கு பாறைச்சாற் பறைசாற்றுங்கால் தமிழ் மக்கள் தமிழோதி உய்ய வேண்டும். தாய்மொழியை மாந்தரெல்லாம் போற்ற வேண்டும். ஆசிரியர் பெருமையினை துலங்க செய்தால் மொழிப்பெருமை தானாக துலங்கலாகும். ஆசிரியர் போற்றுகின்ற அரச அரசமைந்தால் அவனியிலே துன்பத்திற்கிடமே இல்லை. வீசுகின்ற அந்நிய மொழியாதிக்கம் வேண்டாமே முதல் வகுப்பில் கொள்கை ஏற்போம். மாசில்லா தமிழ்மொழி எழுத்து எண்கள் மாண்புறவே பயிற்சி தந்து மொழியை மீட்போம். மாணாக்கர் நலம் நாடும் கல்வி சாலை ஆசிரியர் நலம் பேணும் திட்டம் தந்து தண்டிக்கும் கண்டிக்கும் ஆசிரியர் குணம் செதுக்கும் சிற்பி என்று உணர வேண்டும். கண்ணியம் சான்றாண்மை பேணி காத்து கல்வி சாலையில் பிழையற மொழி மொழிய மொழியறிவை மாணவர்க்கு திறனுற வளர்த்து தந்தால் நானிலத்தில் தமிழ் நலம் உயர்ந்து ஓங்கு உயர்ந்து ஓங்கும். கோ ஜெயக்குமார். ஓகே, நன்றி நன்றி ஐயா.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். விழியாகி என்னுயிர்க்கு வண்டமிழே நேரென்று வீருடனே புரட்சிப்பா வடித்திட்டார் பாவேந்தர். அழியாத பேருக்கும் ஆண்மையினும் வீருக்கும் அடையாளமானவர்தாம் அச்சமிலா பாவேந்தர். பழிவந்து சேருமென பற்றின்றி வீட்டளவில் பசப்புரைகள் பேசியவர் பலரிந்த பலரிருந்த காலத்தில் இழிந்த மொழி என்று எழுதி ஏளனமாய் பேசியவர் இந்தமிழர் பகைவர் என்றார் எம் ஏந்தல் பாவேந்தர். பிறப்புரிமை பெற்றுள்ள பாரதத்து பெண்மணிகள் படிப்பறிவு பெற்று இந்த பார்போற்ற வாழ்வதற்கே இரக்கம் மட்டும் சித்த சுத்தி ஏற்படுத்தும் பாவியத்தை இன்முகத்தோடு எழுச்சியுடன் இயற்றியவர் பாவேந்தர். சிரத்துடனே செந்தமிழ்த்தேன் வடி பாவடித்து பாவடித்த பாவேந்தர் தனிமனித வளர்ச்சிக்கென்றே தமிழர்தம் தனிமனித வளர்ச்சி ஒன்றே தமிழர்தம் வளர்ச்சி என்றார். புறம் பேசும் பொய்க்கதைகள் புற்றீசல் போலானால் புதுமைகளும் பேராண்மை பேறுகளும் வீண் என்றார். அடித்தளத்து குடிகளிடம் ஆக்கப்பேர் வழிகள் ஆதிக்க பேர் வழிகள் அன்றாடம் சுரண்டுவதை ஆர்த்தெழுந்து கண்டித்தார். படிப்பறிவின் படிநிலைகள் பாமரரை சேர வேண்டி பகுத்தறிவு சிந்தனையை பதியமிட்டார் தம் படைப்பில். குடிமக்கள் விடிவு குடிமக்கள் விடிவுக்கே கொடுக்கின்றார் வாக்குறுதி. குலம் சாதி கொடும்பாறை குறுக்கீடு மடமை என்றார். குடிகட்டி பறந்தாலும் கொள்கையிலே மாறாத குணம் வேண்டும் என்றதிருந்த குறிக்கோளன் பாவேந்தே. நன்றி.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. barathidasan புகழ் வளர்க.
பாட்டும் பாரதிதாசனும். பொன்முட்டை போலிங்கே பன்முட்டை இட்டுச் சென்றவன் barathidasan. பொன்முட்டை போலிங்கே பன்முட்டை இட்டுச் சென்றவன், போர் முரசு பாப்பொழிந்து போலிகளை சுட்டுக் கொன்றவன். வன்மத்தின் தோல் உரித்து தமிழர் முதுகை நிமிர்த்தியவன், வானுயர புகழேற்றி வள்ளுவத்தை போற்றியவன். நன்முத்து பாவேந்தன் மாந்தர் உலகை விழிக்க வைத்தவன், நா முழுக்க தமிழ் பாடி நாம் தமிழரென முழக்கமிட்டவன். முன்னேற்ற கதிராகி மூடமெனும் இருளழித்தவன், மூளையற்ற செயல் ஒதுக்கி புதுமைதனை பேச வைத்தான். அழகின் சிரிப்புக்கே அழகணி பூட்டியது அவன் பாட்டு. அழகின் சிரிப்புக்கே அழகணி பூட்டியது. ஆர்ப்பரிக்கும் ஆழி போல் உணர்ச்சி அலை பொங்கியது. சுழலும் பூமியைப் போல் பாவேந்தன் படைப்பிருக்கிறது. சூத்திரமாயிருந்து தமிழ் இன வேரை காக்கின்றது. முழங்கும் சங்கது சீரும் முரட்டு காளையது. முழங்கும் சங்கது சீரும் முரட்டு காளையது. மூவாமல் வாழுகின்ற தமிழின சொத்தது. நிழல் போல் நெஞ்சுக்கு இன்ப குளிரூட்டுது. நீதி கூடமது நினைந்து நினைந்துண்ணும் தேன் அடையது. நினைந்து நினைந்துண்ணும் தேன் அடையது. சிகரத்தில் ஏற வைக்கும் சிந்தனை படியது. சீர்பிடித்த சாதியினை சாம்பலாக்கும் வெடியது. அகப்பசிக்கு பாவேந்தன் பாக்கள் அறு சுவையது. ஆணவ மத யானையை அடக்கும் அங்குசமது. புகமுடியா இடத்தின் உள்ளே புகுந்திடும் பகுத்தறிவு காற்றது. பூமி எங்கும் புரட்சி கவியின் குரல் ஒலிக்கப் போகின்றது. புகழேற்றி பாவேந்தனின் பாட்டுக்கு குரல் எழுப்புவோம். பூட்டி கிடக்கும் இதயங்களில் புது பாவேந்தனை நாம் காட்டுவோம். வாய்ப்புக்கு நன்றி.
அனைவருக்கும் வணக்கம், வாழ்க. பாவேந்தர் என்னும் பாட்டாளி கருவாட்டு துண்டினை ஒட்டி வைத்தார் போல கருப்பு மீசைக்காரன். கருவாட்டு துண்டினை ஒட்டி வைத்தார் போல கருப்பு மீசைக்காரன். காதோரம் வெள்ளை நுரை பூத்தாலும் சொல்லால் நரைக்காத பூகம்பம். சூடான சொற்களால் சொக்க வைக்கும் பாட்டு மழை. பாவேந்தன் சூடான சொற்களால் சொக்க வைக்கும் பாட்டு மழை. பாட்டு வீச்சு அம்பாலே தம் இனத்தை மீட்டெடுத்த பாட்டன். வரி சுழற்றும் வாழ்வீச்சால் வரி சுழற்றும் வாழ்வீச்சால் வம்பர் தலைதெறிக்க ஓட வைத்த சாட்டை அடி பாவேந்தன். எளியோர் குடிசைக்குள் வீசி நின்ற தென்றல்.
எளியோர் குடிசைக்குள் வீசி நின்ற தென்றல், நரி கூட்டம் செய்கின்ற தந்திரத்தை தூளாக்கும் மந்திரக்கோள், பொய் புரட்டு பித்தலாட்டக்காரருக்கு வைத்திட்ட பாட்டு வெடி, நெஞ்சிலே பட்டதை நெஞ்சிலே பட்டதை நேர்படவே நட்டு வைக்கும் நங்கூரம். barathidasan நெஞ்சிலே பட்டதை நேர்படவே நட்டு வைக்கும் நங்கூரம். நம் கவிஞர் பாட்டு வரி வேரின் வியர்வைக்கு வீசும் விசிறி. நம் கவிஞர் பாட்டு வரி வேரின் வியர்வைக்கு வீசும் விசிறி. படிக்கின்ற பாட்டனைத்தும் பாமரர் காதில் வடித்து வைத்த கொம்பு தேன். இல்லார் பசி தீர்க்க ஏட்டில் சுமந்து நின்ற தாய் மடி. ஏழை படும் பாட்டை பாட்டில் படித்து வைத்த பாட்டாளி barathidasan. யாரும் விளங்கும் எளிய நடை தெம்மாங்கு. மண்ணில் கலைகள் மலை வயிற்று பேர்வழிக்கா, மண்ணில் கலைகள் மலை வயிற்று பேர்வழிக்கா மக்கள் பயனுறவே ஆங்கது போல் ஆக்கும் கவியனைத்தும் தம் மக்கள் பயனுறவே ஆக்கி வைத்தார். ஆற்று பெருவெள்ள சிந்தனையை தேக்கி வைத்தார். அஞ்சாமல் மண்ணில் எவரையும் கெஞ்சாமல், அஞ்சாமல் மண்ணில் எவரையும் கெஞ்சாமல் துஞ்சாது எழுதிய பாவேந்தர் செஞ்சட்டை போடா லெனின். நன்றி.
வந்திருக்கும் சான்றோர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். தலைப்பு பாவேந்தர் barathidasan. மகாகவி பாரதியின் மடியில் தவழ்ந்தார். நல்ல மானமுள்ள தமிழனாக மறைந்து முடிந்தார். வானகமும் வையகமும் வாழ்த்துகின்றது. அவர் வாழ்ந்த வாழ்க்கை தமிழுக்கென்று உணர்த்துகின்றது. பாமர மக்களை படிக்கச் சொன்னார். என்றும் பைந்தமிழ் நமக்கெல்லாம் உயிர் என்றார். மானம்தான் தமிழனுக்கு பெரிதென்றார். நல்ல மாண்புகளே மனிதனுக்கு அறிவு என்றார். தாய்மொழியாம் தமிழினை காத்திடவே, இந்த தரணியெல்லாம் தமிழர் பெருமை ஓங்கிடவே, பண்பாட்டு நெறிமுறைகளை காத்திடவே அவர் பாடல்களை புனைந்து நமக்கு வழங்கியுள்ளார். ஏற்றத்தாழ்வு பிறப்பினிலே இல்லை என்றார். பாவேந்தர் எதிலும் இங்கு சமநிலைதான் சரி என்றார். ஏற்றத்தாழ்வு பிறப்பினிலே இல்லை என்றார். பாவேந்தர் எதிலும் இங்கு சமநிலைதான் சரி என்றார். ஆண்டவன் அடிமையெல்லாம் ஆண்டான் அடிமையெல்லாம் கூடாதென்றார். அவர் அறுதியிட்டு ஆணித்தரமாய் முழக்கமிட்டார். பெண்களின் வாழ்க்கை தரம் மேம்படவே பாவேந்தர் பெண்ணடிமை விலங்கினை உடைத்தெறிந்தார்.
உழைப்பாளர் வர்க்கத்தை உயர்த்தி பிடித்தார் என்றும் உரிமை குரல் எழுப்பி உயரட்டும் என்றார். உழைப்பாளர் வர்க்கத்தை உயர்த்தி பிடித்தார் என்றும் உரிமை குரல் எழுப்பி உயரட்டும் என்றார். பாரதிதாசனாரின் பாடல்களை எல்லாம் இந்த பாரெங்கும் பறைசாற்றி பெருமை கொள்வோம். எதிர்காலத்தில் இளைஞர்களுக்கு பாடமாய் வைப்போம் என்றும் எழுச்சியுடன் அவர் பாடலை பாடி முடிப்போம். நன்றி, வணக்கம்.